இப்பொழுது அந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, கோழி பண்ணையை புதிதாக ஆரம்பிக்கிறவர்களுக்கு எச்சரிக்கை பார்ட் த்ரீ. அதாவது நம்ம இப்போ தமிழ்நாட்டோட நம்ம பாரம்பரிய கோழியை நம்ம வந்து இழந்துட்டோம். அது நம்ம தமிழ் மக்களுக்கு தெரியுதா தெரியலையான்னு எனக்கு தெரில, புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். ஏன்னா வான்கோழி வளர்க்கோம், கின்னி கோழி வளர்க்கோம், இப்போ சோ கால்டு ஒரு நாட்டுக்கோழி வளர்த்துட்ருக்கோம். இப்போ தமிழக மக்கள் வந்து எல்லாரும் என்ன நினைத்து கொண்டிருக்காங்கன்னா, அந்த கலர் கலராக இருக்கிற அந்த நாட்டுக்கோழிகள் தான் நம்மளுடைய தமிழ்நாட்டோட கோழி அப்படின்னு நினச்சி அதை வாங்கிட்டு இருக்காங்க. வான்கோழிலாம் அது ஃபாரின் கோழி, கின்னி கோழிலாம் அது ஃபாரின் கோழின்னு சொல்லி அதை வாங்க மாட்டேங்காங்க. அந்த நாட்டுக்கோழி தான் நம்ம நாட்டுக்கோழி அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் ஒரு பெரிய உண்மை என்னென்னா, இப்பொழுது அதுவும் ஒரு ஃபாரின் கோழி தான், அது நம்ம நாட்டுக்கோழியே கிடையாது. நம்மளோட நாட்டுக்கோழினா அது எப்படி இருக்கும்ங்கிறதே நமக்கு தெரியாமல் போயிட்டு, இது எவ்வளோ பெரிய ஒரு தமிழ்நாட்டு மக்கள் ஆகிய நமக்கு இது ஒரு பெரிய வெட்கக்கேடு. இப்போ இந்த ஃபோட்டோவில் வர்றதை மட்டும் பாருங்கள். இந்த சேவலும் இந்த விதமான கோழியும் தான் நம்மளுடைய தமிழ்நாட்டோட பாரம்பரிய கோழி. இந்த கோழி இப்பொழுது நமது தமிழ்நாட்டில் இல்லை. ஆனால் நம்மளது இப்பொழுது சோ கால்டு நாட்டுக்கோழின்னு வளர்த்து கொண்டிருப்பதும் அது வந்து ஒரு ஃபாரின் ரக கோழி தான். இந்த ஃபாரின் ரக கோழியை தான் நம்ம வந்து த சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம உடனே சாப்பிட்டுட்டு வான்கோழி ஃபாரின் கோழி, கின்னி கோழி ஃபாரின் கோழி நம்ம அப்படி சொல்லிட்டு இருக்கோம். இவ்வளவு அறியாமலே நம்ம வந்து வளர்க்கப்பட்டு வந்திருக்கிறோம். ஆதலால் கோழி பண்ணையை ஆரம்பிக்கிறவங்க நீங்கள் எல்லாருமே இப்படிப்பட்ட இந்த மாதிரியான சேவல், வெள்ளைக்காதோட செஞ்சேவல், ப்ரௌன் கலர் கோழி, இந்த மாதிரியான கோழிகளை மட்டும் தரம் பிரித்து பேரண்ட் ஸ்டாக்காக வைத்து அதிலிருந்து குஞ்சியை கொண்டு வந்து உங்கள் கோழி பண்ணையை உருவாக்குங்கள். அப்பொழுது நீங்கள் கண்டிப்பாக லாபம் சம்பாதிக்கலாம். ஏனென்றால் நீங்கள் இப்பொழுதே பார்ப்பீங்க, நிறைய விஷயம் காமெடியாக நடந்துட்டுருக்கு, புரியுதா? நம்ம மனிதர்கள் நம்மளே ஒரு கிலோ அரிசி எவ்வளோ வாங்குறோம், மிஞ்சி போனால் முப்பது ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்டுருக்கோம், அப்படிதானே? ஆனால் இப்போ கோழிக்கு குஞ்சுகளுக்கு என்ன தரம் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கு ஸ்டார்டர்னு வாங்கி போட்டுட்ருக்காங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு கேவலமான காரியம்னு பார்த்துக்கிடுங்க. ஏனென்றால் பாருங்கள், அது இந்த ஸ்டார்டரை தயாரிக்கிறதுக்கு அதுக்கு ஒரு பாய்லர் வச்சுருக்காங்க. பாய்லர்லேருந்து கூலர் வந்தது, கூலர் வந்து பெல்லட் மிஷின் ஆகுது, பெல்லட் மிஷினை திரும்ப மிக்ஸ் இது பண்ணுறாங்க, க்ரஷ் பண்ணி திரும்ப அதான் ஸ்டார்டராக வருது. இதுக்கு இவ்வளோ பெரிய ஒரு ப்ராசஸை உண்டு பண்ணி இது கிலோ ஐம்பது ரூபாய்க்கு விற்று இப்படி நம்ம சாப்பிட்றத விட்டுட்டு நம்மளுடைய தலையை சுற்றி சாப்பிடக்கூடிய லெவலுக்கு நம்மளை வந்து வைத்து விட்டார்கள். ஏன்னா கோழினா எப்படின்னா அது தன்னால் வளரும், குஞ்சுகளும் தன்னால் வளரும். நீ வெளியே விட்டு மேய்க்கும் போது அது கிண்டி செஞ்சு புழு பூச்சி எல்லாத்தையும் சாப்பிட்டு அதுதான் ஆரோக்கியமாக வளரக்கூடிய. நம்ம இப்படி சாப்பிட்டுட்டு இருந்ததை இப்போ இப்போ இப்படி சாப்பிட்ற மாதிரியே கிலோ ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கி நம்ம போட ஆரம்பித்து விட்டோம். நீங்களே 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 நிதானித்துக் கொள்ளுங்கள். கிலோ ஐம்பது ரூபாய்க்கு நம்ம ஒரு கோழி குஞ்சுகளை வாங்கி போட்டாலும் நம்ம அதை எப்படி நம்ம லாபம் எடுக்க முடியும்? கண்டிப்பாக எடுக்க முடியாது. அதனால் நாம் நம் தமிழ்நாட்டோடைய தாயக கோழி, இந்த ஃபோட்டோவில் வர்ற இந்த கோழிகளை நம்ம தனியாக பேரண்ட்ஸாக வைத்து வளர்த்து ஸ்டார்டரும் எதுவுமே வாங்காமல் நம்ம வந்து கம்போ இல்லை மக்காச்சோளமோ இல்லை வெளியே திறந்து விட்டோம் பூச்சி புழு உண்டாக்கி அப்படிப்பட்ட நம்ம கோழி பண்ணையை உருவாக்குவோம். கண்டிப்பாக நாம் லாபம் எடுக்கலாம். நன்றி.